அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தமிழ் திரையுலகத்தில் தற்போது ட்ரெண்டிங்கில் இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ட விஸ்வாசம். இந்த படத்தை பற்றி தான் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் நிறைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது சமூக வலைதளங்களில் இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா அதிக பார்வையாளர்களை கடந்து ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு படத்துக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரே சம்மந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு மாஸ் ஆக்டர், ரெண்டு பேருக்குமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே நாளில் வெளியாகிறதுனால இந்த ரெண்டு படத்தை பற்றி அதிக பேர் பேசி வராங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு படத்தோட ரசிகர்களுக்கும் நிறையவே பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்போ இந்த படம் ரெண்டும் வெளியாகுது அப்படின்னு சொன்னாங்களோ அப்போலேருந்து எப்போ இந்த படத்தோட டீசர் வரும், யாருக்கு அதிக வியூஸ் வரும், எந்த படத்துக்கு மாஸ் ஓப்பனிங் இருக்கும், எந்த படத்துக்கு அதிக தேட்டர் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் முதல் நாள் கலெக்ஷனில் எந்த படம் அதிகமாக வந்து கலெக்ஷன் பெறும், இது போல்
பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று பட்டு பேச வருது அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேட்டை ட்ரெய்லர் வெளியானது, அந்த ட்ரெய்லர் அதிக வியூஸ் பெறுமா, அதே போல் விஸ்வாசம் ட்ரெய்லர் அதிக வியூஸ் பெறுமா, இந்த மாதிரி கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதாவது முதல் நாள்னால் படம் வெளியான பிறகு தான் எல்லோரும் முதல் நாள் வசூல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே முதல் நாள் வசூல் தெரிய வந்துடுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முன்னெல்லாம் வந்து நேரடியாக போய் டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே புக்கிங் தான் மேக்ஸிமம் நடக்குது. ஒரு சில ரொம்ப உள்ளே இருக்க தேட்டரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் 1090 திரையரங்குகள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 500 திரையரங்குகளுக்கு மேலே பேட்டை படமும் 500 திரையரங்குகளுக்கு மேலே விஸ்வாசம் படமும் வந்து வெளியிட போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இது வரைக்குமே இன்னும் அக்யூரேட்டாக இந்த இதில் வந்து இவ்வளோ தான் வெளியாக போகுது, இந்த படம் வந்து இவ்வளோ தான் வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா 1090ல் கண்டிப்பாக இது ஒரு 500க்கு மேலே, அது ஒரு 500க்கு மேலே, ஒரு 1-2 தேட்டர் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த படம் எந்தெந்த தேட்டரில் வெளியிடுறாங்களோ எல்லா தேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா தற்போது முதல் நாள் டிக்கெட் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியே இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெரிய பெரிய தேட்டர்லாம் அடுத்த நாள் புக்கிங்கே வந்து ஆரம்பிச்சுட்டு சொல்கிறாங்க. இப்படி அது அடுத்த நாள் புக்கிங் ஆரம்பித்தாலும் நம்ம உடனே பே பண்ணிவிடுவோம் அவங்களுக்கு, இதுவும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதனால் இந்த படத்தோட வசூல் மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புக்கிங்கில் வசூல் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தையும் சேர்த்து 100 கோடிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் 50 கோடிக்கு மேலே, அதே போல் பேட்டை படம் வந்து 50 கோடிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு படத்துக்குமே ஒரு பெரிய இன்னொரு விஷயம் என்னென்னா டிக்கெட்டோட ரேட் வந்து கவர்மெண்ட் விதித்த ரேட் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்க தேட்டரில் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ரேட்டு தான். ஸோ கண்டிப்பாக ரெண்டு படமே தனித்தனியாக வெளியாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 60 கோடிக்கு மேலே ரெண்டு படமே வசூல் வந்து அதிகமாக பார்த்துருக்கோம். ஏன்னா இப்போ ரெண்டு படம் தனித்தனியாக வெளியே இருந்தாலும் இந்த படத்து கூட இன்னொரு படம் வந்திருக்கும் கண்டிப்பாக. அதாவது மெயின் ஆக்டர் படம் இல்லைனாலும் நார்மலான ஒரு ஆக்டர் படம் வந்திருக்கும். ஸோ 1090 ஸ்க்ரீன்லேயும் வந்து ஒரு படமே ஓட வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படமும் வரதுனால தான் வேறு எந்த படமும் வரவும் இல்லை. ஸோ என்ன தான் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து டாப்பில் இருந்தாலும் அவருக்குன்னு நிறைய ரசிகர்கள் இருந்தாலும் அவரால் வந்து முதல் இடத்தை பிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக ஆனால் இந்த படம் விஸ்வாசம் படம் தனியாக வந்து இருந்ததுன்னா ஒரு இடம் பார்த்துருக்கோம், அதாவது முதல் இடத்தை பிடிச்சிருக்கோங்கிறதுலையும் நிறைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் பேட்டை படம் வரதுனால கண்டிப்பாக அந்த படத்தால் வந்து முதலிடத்தை பிடிக்க முடியல. அது என்ன முதலிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்தவரை நம்பர் 1 இடத்துல இருக்கிறது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.0 படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. 2.0 படத்தோட கலெக்ஷன் மட்டும், அதாவது முதல் நாள் கலெக்ஷன் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.75 கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட சர்க்கார் படம் இருக்குது. சர்க்கார் படம் மட்டும் கிட்டத்தட்ட 2.40 கோடி வசூல் செஞ்சிருக்கு. ஸோ இந்த விஸ்வாசம் படம் வந்து தனியாக வெளியே இருந்ததுன்னா நிறைய ஸ்க்ரீனில் வெளியே இருக்கும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல வசூல் கிடச்சிருக்கும். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும், அதாவது அந்த முதல் நாள் கலெக்ஷன் 1.5 கோடியை தாண்டது ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். என்ன காரணம்னா பாதி தேட்டர் வந்து பேட்டை வாங்கிடுறாங்க. பேட்டைக்கும் அதே நிலமை தான், அவங்களும் வந்து 1.5 கோடியை தாண்டதே வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும். இருந்தாலும் அஜித் ரசிகர்கள்லாம் வந்து அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட மனசை தேர்த்திருக்கலாம். மேலும் பார்க்கலாம், அடுத்த டைம் வந்து எந்த ஒரு படமும் இல்லாமல் வெளியானதுன்னா அஜித் அவர்களால் வந்து இந்த சாதனையை முறியடிக்க முடியுமா? ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்பிட்டு இருந்தாங்க இந்த விஸ்வாசம் படம் வந்து எல்லா சாதனையும் முறியடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திடீர்னு பேட்டை வந்ததுனால எந்த ஒரு சாதனையும் முறியடிக்க முடியல. ஆனால் வெளியான திரையரங்குகளில் பார்த்திங்கன்னா ஒரு சில திரையரங்குகளில் ஒரே நிமிடத்தில் வந்து கிட்டத்தட்ட எல்லா புக்கிங் டிக்கெட்ஸும் வந்து விற்றதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு படத்துக்குமே சேட்டலைட் ரைட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான். அதை வெளியிடுறதே சன் பிக்சர்ஸ் நிறுவனம். ப்ளஸ் இந்த விஸ்வாசம் படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதுவும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம். அதாவது சன் டிவியில் மட்டும்தான் இந்த விஸ்வாசம் படத்தை வந்து ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதுக்கான சேட்டலைட் உரிமத்தையும் பார்த்தீங்கன்னா சன் டிவி வாங்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட அமௌண்ட்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் சேர்த்தி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதாக தற்போது வர தகவல் வெளியே இருக்குது. மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாளில் வந்து விஸ்வாசம் படமும் பேட்டை படம் ரெண்டு வெளியாக போகுது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா புக்கிங் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு எந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, அப்படி வாங்கிட்டீங்களா, எப்போ போக போகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எந்த படம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.